ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா புக்ஸோட டீட்டெயில்ஸ்லாம் நான் இங்கே ஆட் பண்ணிருக்கேன், என்னென்ன புக்ஸ்ன்ட்டு. இதில் வந்து ஆகாஷ் ஐஎஸ் அகாடமி அப்புறம் விஷயன் ஐஎஸ் அகாடமி, இந்த ரெண்டு அகாடமியில் இருக்கிற புக்ஸ் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதுக்காக தான் இந்த புக்ஸ் இங்கே ஆட் பண்ணிருக்கேன். முதல்ல மேக்ஸ் புக்ஸ் பார்க்கலாம். ஜென்ரலாக வெளில கிடைக்கிற புக்ஸு ஜென்ரலாக போட்டிருக்கேன் பாருங்கள். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த மேக்ஸ் கணிதன் கணியன் புக் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதே சமயம் இந்த பார்ட் அண்ட் பார்ட் வாங்கிக்கோங்க. இந்த புக்ஸ் வந்து ரொம்ப ஈஸியாக ஷார்ட்கட்ஸ் நிறைய கொடுத்துருக்காங்க, நல்லா ஈஸியாக புரியும், group 1 லெவலுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதே சமயம் இந்த புக்கு மட்டும் பத்தாது மேக்ஸுக்கு. ஸோ இன்னொரு ரெண்டு புக்கு இருக்குது, யோஷ்வான்னு சொல்லிட்டு ரெண்டு புக் போட்டிருக்காங்க, தொகுதி ஒன்று தொகுதி டூ ஒன்று. ஸோ அந்த புக்ஸில் வந்து உங்களுக்கு இயர் வைஸ் என்னென்ன இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸோ அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஐ மீன் இந்த எக்ஸாமில் கேட்ட கொஷின்ஸாக அது நிறையா கொடுத்துருக்காங்க. அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த நாலு புக்கு. அது மட்டும் இல்லாமல் தேவிகரால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வினா வங்கின்னு ஒன்று இருக்குது மேக்ஸ்க்கு, ஓகேவா? இந்த புக்ஸை வாங்கினா மேக்ஸிமம் ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின் பேப்பர் இல்லை இருபது கொஸ்டின் பேப்பர் இருக்கும். ஆன்சர் சால்வ் பண்ணிருப்பாங்க, நல்லா சால்வ் பண்ணிருப்பாங்க, ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ஷார்ட்கட்ஸ் நிறையா இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தயவு செஞ்சு இந்த புக்ஸை யூஸ் பண்ணி பாருங்கள். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸும் யூஸ் பண்ணிக்கலாம் மேக்ஸ் புரியாதவங்க. மேக்ஸிமம் இந்த ஒரு பத்து டாப்பிக்காக பிரிச்சுக்கலாம். இதை இந்த அந்த டாபிக்ஸ் போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி டேட் கணக்கு வச்சு நம்ம வந்து தனித்தனியாக பிரித்து ஒவ்வொரு டாபிக் ஒவ்வொரு நாளைக்கு குறிப்பிட்ட டைம் ஒன் வீக் ஒரு ஒரு டாபிக் எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம் மேக்ஸ். ஸோ உங்களுக்கு ஐம்பது மார்க், ஐம்பது கொஷின் கையில் இருக்குது, ஓகேவா? எழுபத்தஞ்சு மார்க்கு. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஜென்ரல் ஸ்டடீஸ் புக்ஸை பார்க்க போகிறோம் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. இப்போ ஜென்ரல் ஸ்டடீஸ் பொறுத்த வரைக்கும் நான் இது எல்லாமே Aakash I A S academy, Vision I A S academy, அப்புறம் ஜென்ரலாக தேவிரா புக்ஸ், இதுதான் நான் சஜஸ்ட் பண்ணிருக்கேன். ஏன்னா இது புக்ஸில் நான் யூஸ் பண்ணிருக்கேன், படிச்சிருக்கேன், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் அதுக்கான நம்பர்ஸ் வேணால் நான் உங்களுக்கு நெக்ஸ்ட்டு சொன்னீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு இங்கே கமெண்ட்ஸில் போடுறேன். இந்திய அரசியலமைப்பு இந்த ஆகாஷ் ஐஏஎஸ் அகாடமி பார்க்க முன்னு நான் போட்டிருக்கேன். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பார்ட் பார்ட்டாக அழகாக ஒரு ரொம்ப டெப்த்தான பாயிண்ட்லாம் கொடுத்துருப்பாங்க, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் புக்கு ஃபுல்லாக படித்தாலே போதும், சும்மா ரீடிங் விட்டாலும் உங்களுக்கு கதை புரிஞ்சிடும் என்ன சொல்ல வராங்கன்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா தமிழக வரலாறு, வரலாறுக்கு ஓகேவா, ரெண்டுத்துக்குமே இருக்குது. இந்த வரலாறு பேஸ் பண்ணது மட்டும் நான் வந்து இது மட்டும் பத்தாது, இந்த ரெண்டு புக்கு மட்டும் பத்தாது, நம்ம eleventh history book twelfth history புக்கும் படிச்சாகணும். ஏன்னா நம்ம எழுத போகிறது group 1 exam. ஸோ கண்டிப்பாக அது ரெண்டுமே நம்ம பார்த்தாகணும். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பொது அறிவு புக்கு ஆகாஷ் ஐஏஎஸ் அகாடமியில் ரொம்ப வேல்யூபிளான புக்குங்க. நான் இது வந்து என்னடா இவன் அந்த அகாடமி வந்து இது பண்ணுறானே அப்படின்னு நினைக்காதீங்க, உண்மையுமே நல்ல புக்கு, அதனால தான் நான் இது வந்து சொல்கிறேன், ஓகேவா? அந்த அகாடமியில் படிச்சிருக்கேன், ரொம்ப ஒர்த்தான புக்கு தான், நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஓகேவா? அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஆ புவியியல் இந்தியா தமிழ்நாடு, அப்புறம் பொருளாதாரத்துக்கு இந்த ரெண்டு புக்ஸ் போதுங்க, எக்ஸ்ட்ரா எதுவும் வேணாம். அடுத்து நீங்கள் வந்து ஜாகிரஃபி பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக வேர்ல்டு மேப்பு தமிழ்நாடு மேப்பு வந்து நல்லா பார்த்து நல்லா தெளிவாக வச்சுக்கோங்க. வேறு மற்றபடி அடுத்த புக்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஆ இதுதான் exam மாஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வருங்க. இதில் வந்து குறிப்பிட்ட டைம் வரும். நீங்கள் அந்த புக்ஸை கரெக்டாக கண்டினியூஸாக வாங்கி வாங்கி யூஸ் பண்ணிங்கனாக்கா தேவையான அதர் அதர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ் பண்ணி நிறைய டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. இது வந்து நீங்கள் ஃபுல்லாக ஒரு ஒரு ஒன் இயர்க்கு வந்து வாங்கிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் வாங்கலாம். ஆனால் நீங்கள் கண்டினியூஸாக யூஸ் பண்ணிக்கலாம் இந்த புக்ஸ்லாம். இந்த பாருங்கள், எல்லா exam போட்டிருப்பாங்க, குறிப்பிட்ட என்னென்ன டைம், என்னென்ன tnpsc எக்ஸாமா எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி அதுக்கான பேசிக் ஐடியாஸ் நிறைய கொடுப்பாங்க, கொஷின் பேப்பரும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம், ஒர்த்தாக இருக்கும் இந்த exam மாஸ்டர் புக்ஸ்லாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்போதுமே கொஷின் பேங்க் அது ரொம்ப முக்கியம். நெட்டில் போனீங்கன்னாக்கா இது நிறைய பிடிஎஃப் ஃபைல்ஸ் இருக்கும். அழகாக இந்த மாதிரி ஹார்ட் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் வந்து குறித்து படிக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போதுமே கையில் ஒரு மெட்டீரியல் இருந்தால் தான் நம்ம படிக்கிறது என்றைக்குமே ஒரு லைஃப் லாங் நிற்கும். நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி அழகாக தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா பொது தமிழ். பொது தமிழ் வந்து குரூப் ஒன்றில் கிடையாதுங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க. பொது தமிழ் ஏன் போட்டிருக்கானாக்கா அதுக்கு அடுத்தது இனிமேல் குரூப் ஃபோரோ குரூப் டூ அந்த மாதிரி எக்ஸாம்ஸ் வரதுக்காக நான் அந்த புக்ஸையும் இதில் ஆட் பண்ணிட்டேன் தமிழ் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக. books பார்த்தீங்கன்னாக்கா நான் வந்து தேவிரா மட்டும்தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா தேவிரா வந்து ரொம்ப ஒர்த்தான புக்கு. தேவிரா தமிழ் இலக்கணம், தகவல் தகவல் களஞ்சியம், தகவல் தமிழ் இலக்கியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா பாண்டியன் கைடு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஐம்பது மாதிரி வினாத்தாள் கொடுத்துருவாங்க. எப்போதுமே நம்ம என்னதான் படித்தாலும் ஒரு மாதிரி வினாத்தாளில் போயிட்டு நம்ம நல்லா ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும். அப்போ மட்டும்தான் தமிழில் வந்து நம்ம இன்னும் ஸ்ட்ராங்காக ஒரு அந்த எண்பது மார்க் கூட நீங்கள் எடுத்தலாங்க, மீதி இருபது மார்க் இதில் தாங்க பண்ண முடியும். ஓகே, அடுத்து வினா வங்கி ரெண்டு இதுக்குமே வாங்கிக்கோங்க. இந்த ரெண்டு books ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் இந்த tnpsc பொதுத்தமிழ் வினா வங்கின்னு சொல்லிட்டு கணியனில் போட்டிருப்பாங்க. அதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு தனியாக ஒரு ஓஎம்ஆர் ஷீட்டும் கொடுத்துருப்பாங்க. ஒரு எயிட்டி கொஷின் பேப்பர் சால்வ் பண்ணுற மாதிரி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது இது ஆகாஷ் சைஸ் கம்பெனியில் கொடுத்த ஒரு பொதுத்தமிழ் புக்குங்க. நீங்கள் ஸ்கூல் புக்ஸே வாங்க வேணாம், ஃபுல்லாக இதில் பக்காவாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் விஷன் ஐஸ் அகாடமி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை கூட அந்த ஒரு நாலஞ்சு புக்கை கூட ஒரே புக்கில் கொடுத்துருக்காங்க ஷார்ட்டாக. ரொம்ப ஈஸியாக இருக்கும், ரிவிஷன் மட்டும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும் இந்த விஷன் ஐஸ் அகாடமி பொதுத்தமிழ். அடுத்தது வந்து எப்போதுமே நம்ம கைடு வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னா மொழித்திறன் வந்து நம்ம எல்லா நேரமும் எல்லா ஆன்சரும் நம்மளுக்கு தெரிஞ்சிடாது. மொழித்திறன் நம்ம கிளியர் பண்ணுறது இந்த மாதிரி கோனார் தமிழ் யூஸ் பண்ணி பாருங்க. ஜென்ரலாக எல்லாருமே கோனார் தமிழ் யூஸ் பண்ணிருப்போம். ஸோ நம்மளுக்கு இதை படிக்கிற கொஞ்சம் ஈஸியாகவே இருக்கும். இது உள்ளே பார்த்தீங்கன்னாக்கா அந்த சமச்சீர் புக் ஸ்டைலில் தான் இருக்குது, எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அடுத்தது பொதுத்தமிழ் தேவிரா புக்கு. இந்த புக்கு வந்து பொதுத்தமிழில் தனியாகவும் இருக்குது. அடுத்து வினாவங்கி இருக்குது. இது ரெண்டுமே யூஸ் பண்ணுங்கள். இன்னும் எப்படி exam வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுன்ற முதற்கொண்டு தெளிவாக exam பாயிண்ட் ஆஃப் வியூ எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த அளவுக்கு தமிழ் புக்ஸும் நிறைய யூஸ் பண்ணுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணி தாங்க ஆகணும். ஏன்னா அந்தளவுக்கு நம்ம நிறைய ஒரே தான் நம்ம படித்ததான் மேக்ஸிமம் இதில் எல்லாமே கவர் ஆகும். ஓகேவா? நீங்கள் அதை படித்தாலே போதும், உங்களுக்கான ஒரு கிளியர் கட் ஐடியா இருக்கும். ஏன் இவன் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ அவன் என்ன பாயிண்ட் ஆஃப் வியூ உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஓகேவா? Thank you for வாட்சிங். Subscribe my channel. All the best friends. நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, மனசை நிம்மதியாக வச்சுக்கோங்க, எப்போதுமே பீஸ்ஃபுல்லாக இருங்க. எக்ஸாம்ஸுன்றது நம்ம வந்து நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு தான் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? நம்ம டேலண்ட் எக்ஸ்போஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா எடுத்துக்காதீங்க, இஷ்டப்பட்டு செய்யுங்க. All the best friends. Thank you friends.